வணக்கங்க. இது என்ன வீடியோனா, ஒரு பாதி உருளைக்கிழங்கும் ரெண்டு பல்லாரி வெங்காயமும் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேங்க. எதுக்குன்னா கார பணியாரம் பண்ண போகிறோம். அதுக்கு அதுக்கு கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டேங்க. இப்போ இதை வதக்கிக்குவோம். கொஞ்சம் காரமெல்லாம் போட்டு மசாலாவெல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கிக்குவோம் நல்லா. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். குட்டி குட்டியாக இப்படி நைஸாக அரிஞ்சுக்கணும். அப்போ தான் வதங்கி கொடுத்தோடனே மசாலாவெல்லாம் சேர்ந்து நம்ம கார பணியாரம் செய்கிறதுக்கு இயல்பாக இருக்கும். நல்லா இருக்குங்க இது சாப்பிட. இது நல்லா வதங்கி கொடுக்கணும். ஆனால் ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இந்த மசாலா வேணால் அதில் சேர்த்து கொஞ்சம் புதினா இலை. இந்த மசாலா ரெடி ஆகிடுச்சு, ஆஃப் பண்ணிடுவோம். இந்த கார பணியாரம் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு அரை கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவில் தான் செய்ய போகிறோம். நல்லாயிருக்கும். இதோட நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுனால ஒரு கரண்டி இட்லி மாவு சேர்க்க போகிறேன். கரைக்க தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம்.
அப்புறம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குவோம். கரெக்டாக இருக்கணுங்கிறதுக்காண்டி கொஞ்சமாக, ரொம்ப இல்லை பாருங்கள், ஒரு சின்ன கரண்டி, அதில் ஒரு கரண்டி இட்லி மாவு, இவ்வளோ தான் கலந்துக்க போகிறோம். இப்போ இதை நல்லா கைகளை வச்சு கரண்டியில் பசஞ்சால் வராது, இட்லி மாவில் வேறு உப்பு இருக்கும். கைகளை வச்சு நல்லா அப்படி கெட்டியாக பணியாரம் மாதிரி தண்ணியை சேர்த்து சேர்த்து இட்லி மாவு மத பதத்துக்கு பணியாரம் பதத்துக்கு கொஞ்சம் தோசை மாவு மாதிரி கரைச்சிக்குவோம். நான் அந்த பதம் வரையில் காமிக்கிறேன். மாவை கட்டிகளை இல்லாமல் நம்ம பணியாரம் ஊற்றுற பதத்துக்கு கரைச்சாச்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு இருக்கணும், அப்போ தான் பணியாரம் நல்லா வரும். இது கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே புளிக்கட்டும். கார மசாலா பணியாரம் சுடுறதுக்கு நம்ம ஆயில் விட்டுட்டோம். இப்போ மசாலாவை அதுக்குள்ளே அப்படியே வச்சு இது பண்ணிடுங்க. மேலே கொஞ்சம் மாவை ஊற்றிக்கிங்க, அவ்வளோதான். நம்ம என்ன காய்கறி வேணாலும் வச்சுக்கலாம், நம்மளோட இதுதான். நீங்கள் முட்டைக்கோஸ் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். நல்லா மசாலாவை காரமாக வச்சு இப்படி சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம சேர்த்த இதை அதுக்குள்ளே சேர்த்து கொஞ்சமாக அதை க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க. நீங்கள் உடச்சி சாப்பிடையில உள்ளரி மசாலாவோட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உரைப்பாக இருக்கும், சாப்பிடவும் நல்லா ருசியாகவும் இருக்கும்.
அவ்வளோதாங்க, வெந்திருக்கும். இப்போ அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி திருப்பிக்க வேண்டியதான். ஸ்பூனை வச்சே திருப்பிக்கலாம். பாருங்கள், இங்கேயும் வெந்துடும், இங்கிட்டும் வெந்துடும். செமையாக இருக்கும் அந்த பணியாரம், வித்தியாசமாக இருக்கும் டேஸ்ட்டில். ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்போதுமே செய்கிற பணியாரத்தோட இது சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வச்சு திருப்பினாலும் சரி, இந்த மாதிரி கம்பி வச்சு திருப்பிக்கிட்டாலும் சரி, எதை வேணாலும் நீங்கள் திருப்பி வேக வச்சுக்கலாம். ஸ்பூன் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. கரண்டியோட இது கம்பியோட ஸ்பூன் நல்லா ஈஸியாக இருக்குது, டக்குன்னு திரும்பிக்கிறது. நம்ம வித்தியாசமான பணியாரம் ரெடி. இந்த பக்கம் வெந்துருச்சா அந்த பக்கமும் வெந்துடும் பாருங்கள். சூப்பராக வந்து நம்மளுக்கு அருமையான ஒரு டேஸ்ட்டான பணியாரம் கிடைக்கும். கொஞ்சம் வேகட்டும். பணியாரம் நம்ம நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துட வேண்டியதான் நம்ம. அப்படி எடுக்கையிலே நம்மளுக்கு பிச்சுக்கிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்பூன்லேயே எடுத்துக்கோங்க, சரியா? ஏன்னா அந்த கம்பியை நம்ம குத்தி இழுக்கையில் அதுக்குள்ளே வெயிட்டாக இருக்கும் உள்ளரி. அந்த நம்ம வச்சுருக்கோம்ல உள்ளரி மசாலா, அது வந்து ரொம்ப வெயிட்டாக இருந்து பிச்சுக்கும். அதனால் நீங்கள் இப்படியே வச்சு ஸ்பூன்லேருந்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக அருமையாக நம்மளுக்கு பஸ் பஸ்ன்னு முது முதுன்னு இங்கே பாருங்கள், முது முதுன்னு ரெடியாக இருக்குது பாருங்கள் பணியாரம். ரெண்டு பணியாரம் சாப்பிட்டா கூட போதும், வயிறு ஃபுல்லாயிரும். ஏன்னா மசாலா உள்ளரி இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு மாதிரி இது மாதிரி வித்தியாசமாக மசாலா வச்சு நான் ஊற்றின மாதிரியே ஊற்றி இது பண்ணி கொடுங்க. வெளியாகாது, உள்ளரியே தான் இருக்கும். இங்கே பாருங்கள், வெளியாகாது, உள்ளரி தான் இருக்கும். அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. மாவு கொஞ்சம் சேர்த்துருக்கோம் நம்ம, அதனால் பொசு பொசுன்னு இருக்கும் சாப்பிட. கண்டிப்பாக மறக்காமல் இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு பணியாரம் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.